இதுல உங்களுக்கு ரெண்டு காரியம் சொல்றேன். ஒண்ணு, சீர்படுத்துகிறவரா படுத்துகிறவங்களா இருங்க. ரெண்டாவது, உங்களை சீர்படுத்தும் போது உங்களை அர்ப்பணிக்கிறவங்களா இருங்க. அது ரொம்ப அவசியம். சரி, இந்த சீர்படுத்துகிற ஜீவிதம் தனி மனிதனுக்கு தேவை, குடும்பத்துக்கு தேவை, சபைக்கு தேவை, ஊழியத்துக்கு தேவை, ஊழியக்காரனுக்கு தேவை. சீர்படுத்துகிற ஒரு அனுபவம் எல்லாருக்குமே தேவைப்படுகிறது. சீர்படுத்துகிற வேலை எனக்கு வேண்டான்னு யாரும் என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. எல்லாருக்குமே சீர்படுத்துகிற வேலை தேவைப்படுது. எல்லாருமே சீர்பட வேண்டிய அவசியம் இருக்கிறார். இயேசுவோடு இருந்த பேதுரு கலாத்தியரின் புத்தகத்துல பவுல் எழுதுகிறார், எட்டு தப்பு பண்ணுனான்றார். யூதர்களோடு உட்கார்ந்து சாப்பிடுறதா புறஜாதிகளோடு உட்கார்ந்து சாப்பிடுறதா அப்படின்ற ஒரு சின்ன பிரச்சனை வந்ததுல எட்டு தப்பு பேதுரு பண்ணுனதா சொல்றார். அப்ப இயேசுவோடு இருந்த பேதுருவுக்கும் சீர்திருத்தம் சீர்திருத்தம் தேவைப்படுது. சீர்திருத்தம் வேண்டான்னு யாரும் சொல்ல முடியாது, எது சபையும் சொல்ல முடியாது. நான் சொல்றேன், உங்களை சீர்படுத்துறதுக்கு இன்னொரு தேவைப்படுற அளவுக்கு வாழாதீங்க ஊழியக்காரங்க. ஏன்னா நீங்க இன்னும் பெரிய கூட்டத்தையும் பெரிய பெரிய காரியங்களையும் செய்யும்படி கர்த்தர் உங்களை சீர்படுத்துகிறவரை அனுப்பணும்னு விரும்பும் பொழுது உங்களுக்கு இன்னொருத்தர் சீர்படுத்துகிற மாதிரி நீங்கள் ஜீவிச்சீங்கன்னா உங்களால சீர்படுத்துகிற ஊழியத்தை செய்ய முடியாது. தமிழ்நாட்டுல சீர்படுத்துகிற ஊழியத்தை யாருமே செய்ய முடியல, இப்ப யாருமே கிடையாது. ஏன்னா எல்லாரையுமே சீர்படுத்த வேண்டிய நிர்பந்தத்துக்குள்ள இருக்கிறாங்க. உங்களை இன்னொருத்தர் சீர்படுத்துற மாதிரி உங்க குடும்பத்துக்குள்ள இன்னொருத்தர் வந்து சீர்படுத்துற வேலை செய்யற அளவுக்கு வாழ்ந்தீங்கன்னா நீங்க சீர்திருத்த ஊழியத்தை செய்ய முடியாது. கவனமா ஊழியம் செய்யணும், கவனமா கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும். நிறைய ஊழியக்காரன் ஊழியக்காரருடைய பிள்ளைகள் எல்லாம் சீர்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது.